சாய்ந்தமருது பிளாஸ்டரின் சீருடை அறிமுகம், வீரர்கள் கௌரவிப்பு, வர்ண இரவு. சாய்ந்தமருது blaster விளையாட்டுக் கழக சீருடை அறிமுகம், வீரர்கள் கௌரவிப்பு மற்றும் வர்ண இரவு கலை நிகழ்ச்சிகள் கழக செயலாளர் MMM பஸ்மீரின் நெறிப்படுத்தலில் கழக தலைவர் MIM Rifaz தலைமையில் சாய்ந்தமருது அல் ஜலால் வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் ECM நிறுவன தவிசாளரும் பிரபல சமூக சேவகருமான பொறியியலாளர் கலாநிதி UK Nafir பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சட்டத்தரணி துல்கர் நயீம் துல்ஷான், மாற்றத்துக்கான முன்னணியின் தவிசாளர் சிரேஷ்ட சட்டத்தரணி MI Raisul Hadi, சாய்ந்தமருது police நிலைய பொறுப்பதிகாரி SM Samsudeen, சாய்ந்தமருது அல் ஜலால் வித்தியாலய அதிபர் TKM Siraj உட்பட வர்த்தக பிரமுகர்கள், கல்விமான்கள், விளையாட்டு உத்தியோகத்தர்கள், இளைஞர் சேவை அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், வீரர்கள், அவர்களின் குடும்பத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர். தேசிய புகழ்பெற்ற பிரபல கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளும் சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெற்ற இந்நிகழ்வில் மைதானத்தில் சிறந்த முறையில் தனது திறமையை வெளிக்காட்டிய வீரர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் கழக நிர்வாகிகளும் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். இதன்போது கழகத்தின் 2025 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான கழக சீருடையும் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது.